சென்னை உட்பட இந்தியாவின் முக்கிய நகரங்களில் நாம் சுவாசிக்கும் காற்றில் நுண் நெகிழிகள் பரவி நம் நுரையீரலை நேரடியாக தாக்குவதாக புதிய ஆய்வில் தெரியவந்துள்ளது.
எல்லாமே பிளாஸ்டிக்கில் அடித்து ஃபுட்டு அந்த குப்பையில் போகுது. பிளாஸ்டிக் குப்பையை கொளுத்துறாங்க, காற்றுல கலக்குது, அதை சுவாசிக்கிறோம், புதிய நோய் வருது. இவ்வளோதான். இதுதான் இந்த புதிய நோய்க்கு வந்து நோய் நாடி நோய் முதல் நாடி. மூல காரணம் வந்து என்னன்னாக்கா காற்று மாசு. இப்போ ஐம்பூத கொள்கை, ஆகாயம், காற்று, வெப்பம், நீர், நிலம், இந்த ஐம்பூதத்தையும் கெடுக்கிறது தான் இந்த 800 கோடி மனித இனத்தோட வேலை. அதனால புவிச்சூழல் வந்து மாற்றம் அடையுது. நம்மளுக்கு ஐம்பூதத்துக்கும் நம்ம கெடுதல் பண்ணாமல் வாழணும். இந்த பிளாஸ்டிக்கில் அடைச்ச ஃபுட்டு எதுவுமே நம்ம வாங்கக்கூடாது. அதை வாங்கி சாப்பிட்டு திரும்பி அந்த பிளாஸ்டிக்கை கொளுத்துறோம், காற்றுல கலந்துருது. நம்ம முகக்கவசம் போட்டு ஒரு உபயோகமும் இல்லை. காற்று நஞ்சாயிடுச்சு, கரிமல வாயு அதிகமாகிடுச்சு காற்றுல. இதெல்லாம் எப்படி நம்ம குறைக்கிறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஒரு குடும்ப அட்டைக்கு வந்து எல்லாமே இட ஒதுக்கீடு அது இது எல்லாமே ஒரு தோல்வியில தான் முடியுது. ஒரு குடும்ப அட்டைக்கு 1 ஏக்கர் இல்லை 2 ஏக்கர் நிலம் கொடுத்தாங்க, அதில் சிறு குறும் காடுகளை உருவாக்கிக்கிட்டு அந்த காட்டுக்குள்ளே வாழ்ந்தாங்க நல்ல ஒரு பலன் கிடைக்கும், நல்ல உணவு கிடைக்கும், நல்ல காற்று கிடைக்கும், நல்ல நீர் கிடைக்கும், நல்ல இருப்பிடம் கிடைக்கும். இதுதான் வந்து முழுமையான தீர்வாக இருக்கும்னு நினைக்கிறேன்.